தக்கலை நகரத்தை சார்ந்த லதாகுமாரி வில்லிசை குழு சார்பாக நன்றி கலந்த முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மேலும் சக்கம வீதி ராமவர்மபுரம் நகரிலே கிழக்கு முகமாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற என் அப்பனான அருள்மிகு பிரமாண்ட ஐஸ்வர்ய சுடலைமாட சுவாமி திருக்கோவிலிலே கார்த்திகை மாத கடைசி வெள்ளிக்கிழமை திருவிழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சார்ந்த சார்பாக ஆமா ஆமா ஆமா
இந்த நன்னாளில் எங்களது விசைக்கு நல்லொரு வாய்ப்பளித்த அண்ணா அவர்களுக்கு நன்றி கலந்த முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, முதன் முதலாக இங்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஐயன் சாஸ்தா பிறந்த வரலாறை பாடுகின்றோம்.
அளித்து தெரிவித்துக் கொண்டு
அதன் பின்பு பெருமாள் சுவாமி கதை, சுடலைமாட சுவாமி கதை, அது மட்டுமல்ல ஈஸ்வரியம்மன் கதை, பிரம்மசக்தி அம்மனுடைய கதை, பரமேசகார சுவாமி கதை, முண்ட சுவாமி, ஊசிக்காடு சுடலை, இசக்கியம்மன், பத்ரகாளியம்மன், பேச்சியம்மன், காலசுவாமி, இப்படி இருக்கின்ற கூட்டுறவு தெய்வங்களுக்கு எல்லா சுவாமிகளுக்கும் நாங்கள் ஒரு சில கதைகள் பாட இருக்கின்றோம்.
ஆமா
அது மட்டுமல்ல இங்கு அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற கொலைவாழ இசக்கியம்மனும் அருளிக்கின்ற மன்னராஜா வாதை இவர்களெல்லாம் இந்த சுடலைமாட சுவாமி திருக்கோயிலே கூட்டுறவு தெய்வமாக அமர்ந்திருக்கின்றார்கள்.
சரி.
ஆகவே இங்கிருக்கின்ற அனைத்து தெய்வங்களுக்கும் சிறு சிறு கதைகளாக பாடி நாங்கள் இப்போது முதல் முதலாக ஐயன் பிறந்த வரலாறை பாடுகின்றோம். நாங்கள் பாடுகின்ற பிறகு சொல் குற்றம் இருக்கலாம், மேல குற்றம் இருக்கலாம், தாள குற்றம் இருக்கலாம், முன்வரும் சொல் பின்வரலாம், பின்வரும் சொல் முன்வரலாம்.
சொல் குற்றம் இருக்கலாம், இசை குற்றம் இருக்கலாம், ராக குற்றம் இருக்கலாம், முன் வரலாம், இருந்தாலும் ஆக
எந்த வித குற்றங்கள் இருந்தால் ஒரு மழலை சொல்ல நினைத்து எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கம் தந்து கேட்டுக்கொண்டு இதோ அறிகிற சதன் ஐயன் சாஸ்தா பிறந்த வரலாறை பாடுகின்றோம்.
கேட்டுக்கொண்டு அரிகரின் முதல்வனான ஆதிகொண்டை பேரில் உரியதோர் தமிழினாலே உகந்த நான் கதையாய் கூற திரிபுரம் எரித்ததோர் மைந்தன் சென்றெல்லாம் தனக்கு மூத்த கைகறி முகத்து வேலை கணபதி காப்புதாமே.
தனக்கு முகூர்த்த
மெய்யந்தவத்தால் இதற்கன் விரலால் தூண்டவர் வாங்கி செய்ய சிவனார் தலைவரட்டி திருமால் அருகே பகிர்ந்து சொல்ல கைதில் வந்தாய் விமேஷம் கொண்டு சத்தியம் செய்து வரவழைத்த ஹரிஹர சாஸ்தா என் பிறந்த கதை வெடிக்க மத யானை முகவன் காப்போதாமே.
வரம் வாங்கி அப்படி வரவழைத்த. ஆ.
ஜானகி.